வணக்கம். இன்னைக்கு 7ஆம் வகுப்பு தமிழில் அழியா செல்வம் அப்படிங்கிற பகுதியை பார்க்கலாம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின்வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இதோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வைப்புலி அப்படின்னு சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவராலும் கொல்லப்படாது அப்படின்னா பறிக்கப்படாது அப்படின்னு பொருள்படுது. வாய்த்து இயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை கல்வி. பாடலோட பொருள் என்னன்னு பார்த்துட்டோம்னா, கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிகச் சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவையெல்லாம் செல்வம் ஆகா. இதுதான் பாடலோட பொருள். பாடலோட வந்து இதோட நூல்வெளி பார்க்கலாம். இந்த பாடல் வந்து நாலடியாரில் அமைந்த பாடல். நாலடியார் அப்படிங்கிறது சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 வெண்பாக்களால் ஆனது. இந்நூலோட வேறு பெயர்கள்னு பார்த்துட்டோம்னா நாலடி 400, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து திருக்குறளும் நாலடியாரும் பார்த்துட்டிங்கன்னா இணையாக வைத்து போற்றப்படுவது இந்த இரண்டு நூல்களும் தான். இதனை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியலாம்னு சொல்கிறாங்க. இந்த நாலடியாரும் திருக்குறளும் பார்த்துட்டிங்கன்னா முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறள் எப்படி அறம் பொருள் இன்பம் அப்படின்னு 3 பகுப்பு கொண்டிருக்கோ அதே போலவே நாலடியாரும் அறம் பொருள் இன்பம் அப்படிங்கிற 3 எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. அடுத்து நம்ம புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த பாடலுக்கு பின்னாடியில் இருக்க கொஷின்ஸ் இதெல்லாமே. ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம், இதெல்லாம் எங்கிருந்து அந்த பாடலில் படிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம்னு எந்த சொல்கிறாங்க? கல்வி. இங்கே வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ஸில் பார்த்துக்கோங்க. வீடு, கல்வி, பொருள், அணிகலன். இதில் நம்ம குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? கல்வி. கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லை. விலையில்லாத, கேடில்லாத, உயர்வில்லாத, தவறில்லாத. இது எதில் சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாய்த்தீன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்து கூட்டல் ஈன், வாய் கூட்டல் தீயின், வாய்த்து கூட்டல் தீயின், வாய் கூட்டல் ஈன். இதில் வாய் கூட்டல் தீயின்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி கேடில்லைய கேடு கூட்டல் இல்லைன்னு பிரித்தெழுதலாம். எவன் கூட்டல் ஒருவனை எவன் ஒருவனும் பிரித்தெழுதலாம். நன்றி.